என் கெரியரில் ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும் நான் லீடாக இது மாதிரியும் படங்கள் நடிச்சிருக்கேன் சிலது ஓடி இருக்குது சிலது ஃப்ளாப்பாகிருக்கு அதே மாதிரி இது வந்து கண்டிப்பாக இந்த படம் இட்டாக கூடிய ஒரு கண்டாக கண்டிப்பாக இருக்கும் சீக்கா ரொம்ப ஃப்ராங்காகவே சொல்லிட்டா ஒன்றால் ஆமாம் சும்மா ஆனந்தண்ணா ஒரு பேர் நாங்கள் சிக்ஸ் பிஎம் ஆனந்தம் தான் கூடுவோம் எங்கள் அண்ணன் செல்லம்மா அது மாதிரி ஆனந்தண்ணா ஒரு நாள் சும்மா சா ரொம்ப நாள்தான் நாங்கள் கிரிக்கெட் ஆடிட்டே இருந்தோம் அப்போ ஆனந்தண்ணா படம் பண்ணும் படம் பண்ணுன்னு சொல்லிட்டு அவருக்கு சினிமாமில் பயங்கரமான ஒரு லவ் சொல்ல சும்மா ரொம்ப கேஷுவலாக ஒரு கான்வெனேஷன் ஆரம்பித்தோம் ஆரம்பிச்சா அது அப்படியே சரி ஓகே நான் கண்டிப்பாக பண்ணலானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் முடிவெடுத்தோம் பட் ஆனால் இனிஷியலாக நான் வந்து வேற ஒரு படம் தான் பண்ணுறதா இருந்தது அது போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அண்ணா வந்து இல்லை டக்குனு சின்னதாக ஒன்று பண்ணலாம் கலை அப்படின்னாரு அப்படி அப்போ தான் சரி ஓகேண்ணா நீ ஃபர்ஸ்ட்டு எனக்கு ஃபஸ்ட்டு யோசிச்சு என்ன நான் மாற்றிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு உடனே சரி நீ கதை அனுப்புங்கண்ணா கண்டிப்பாக இன்ட்ரஸ்ட்டிங்காக இருந்தால் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதையை கேட்டேன் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ரொம்ப சூப்பரான ஒரு கதையாக இருந்தது மெயின்லி பயங்கர பர்ஃபார்மன்ஸ் ஓரியண்டராகவும் இருந்தது அதே மாதிரி சொல்லப்பட வேண்டிய ஒரு கதையாகவும் தோணுச்சு அதுக்காக நான் கண்டிப்பாக ஒன்றே பண்ணலாம் அப்படின்னேன் அப்புறம் ப்ரோ மீட் பண்ண அதான் சிவ சிவராஜ் மீட் பண்ண நான் அவரு செல்லம்மா நான் நோலன் அப்படின்னு கூடுவோம் என்னென்ன வந்து அவர் போலீஸாக இருந்துகிட்டே வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அதுக்கான ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட தெரியாது பேசுறது ரொம்ப காது கிட்டே வந்து இது இப்படி நடிச்சிருங்க அப்படின்னாரு ரொம்ப சூப்பராக டைரக்ட் பண்ணிணாரு என்னன்னா ரெண்டே கேரக்டர்ஸ் அதுக்கப்புறம் பிரேம் அண்ணா பெசன் ரவி அண்ணா இது மாதிரி அதுக்கப்புறம் வித்யான்னு சொல்லிட்டு உணர் உணர்வு மேம் நடிச்சிருந்தாங்க சும்மா ரொம்ப கம்மியான ஆர்டிஸ்ட்டு பட் ஆனால் ஒரு படம் ஃபுல்லாக டூ ஹவர்ஸ் நம்ம உட்கார வைக்கிறோம்னா அது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்காத நம்ம காஸ்ட் ஆஃப் அப்பிக்காக ஃபீல் ஆகலாம் இல்லைனா வந்து ஒரே மூஞ்சியில் பார்க்குறதுக்கு போர் அடிக்கலாம் பயங்கரமாக நடிக்கணும் அது வந்து அந்த எமோஷன்ஸை ஹோல் பண்ணும் அப்படின்னும் போது ஃபீமேலா லீடுக்கு வந்து ரொம்ப நாளா தேடிட்டே இருந்தார் சிவா அப்போ வந்து பிரியாவை ஆடிஷன் நிறைய பேர் ஆடிஷன் பண்ணாங்க அப்போ பிரியா ஆடிஷன் பண்ணா உண்மையாகவே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க பிரியா உண்மையாக நீங்க ரொம்ப அதிகமாக சொல்லிட்டீங்க நம்ம பத்தி அவ்வளோ ஒர்த்து இல்லை நம்ம பட் ஆனால் உண்மையாக நீங்க ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க ரொம்ப நல்லா இருந்தது இத மெயினாக நான் வந்து ரொம்ப முக்கியமாக வேண்டியது சாம் தான் ஏன்னா வந்து இப்போ ரெண்டே பேர் ஒரு ஒரு படத்துல நடிக்கும்போது இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பெரிய யோசனை இருக்கும் நம்ம என்ன நமக்கு நம்மளை பொறுத்தவரை நம்ம பயங்கரமாக மாதிரி இருக்கும் எல்லாமே இருக்கும் பட் அப்படி இல்லை நம்ம வந்து இப்போ மியூசிக் கேமரா அதில் வ நம்ம வைக்கப்படுற எல்லாமே சேர்ந்து தான் ஒரு மேஜிக் க்ரியேட் ஆகும் நான் நினைக்கிறேன் நான் வந்து எப்பவுமே டேரக்டர்ஸ் தான் காட் அப்படின்னு நம்புறேன் நான் சினிமாவில் ஸோ அதை நம்பி காசு போடுறோம் அடுத்த ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் நம்ம இந்த டெக்னீஷியனாக சேர்ந்து வரும்போது ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு டூலாக அவங்க சொல்லப்பட்ட வேலையை ரொம்ப கரெக்டாக செஞ்சாங்கன்னா அது ரொம்ப அழகாக கன்வே ஆகும் ரொம்ப சிம்பிளான ரொம்ப நார்மலாக ஒரு சீனாக இருக்கும் பட் இது எல்லாமே ரொம்ப அமைஞ்சுதுன்னா அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மக்கள் வந்து ரொம்ப க்ளோஸாக அந்த அந்த சீனையும் அந்த நடிகரையும் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுவாங்க அவங்கள அறியாமல் விசில் அடிக்கிற அளவுக்கு ஒரு மொமெண்ட் க்ரியேட் ஆகலாம் ஸோ அதுக்கு நான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து சாம் சாம் நீங்கள் வரீங்கனோடனே நான் பயங்கர ஹாப்பி ஆகிட்டேன் ஏன்னா எனக்கு சாம் தான் கண்டிப்பாக பண்ணணும்னா ஏன்னா இப்போ நம்ம நடிக்கிறோம் அது வந்து மியூசிக் வந்து எலிவேட் ஆனால் மட்டும்தான் இது ஒர்க் ஆகும் அப்படின்னு தோணுச்சு ஸோ அதுக்காக சாமு நாங்கள் கேட்டோம் கேட்ட உடனே அவர் வந்து சொன்ன மாதிரி ரொம்ப பிஸியாக இருந்தாரு அந்த பிஸி டைமில் இதை ஒத்துக்கிட்டு பண்ணது ரொம்ப நன்றி சாம் தேங்க்யூ ஸோ மச் அதே மாதிரி பிரவீன் தேங்க்ஸ் ஜா தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா பிரவீனே அது வந்து ஒரு கேமரா மேன் நான் வந்துவிட்டேன் நான் என்னோட வேலையை நான் வந்து லைட் செட் பண்ணி நான் வந்து ஒன்று பண்ணிட்டு போகிறேன் அப்படி இல்லாமல் இந்த ஸ்கிரிப்ட்ல இன்வால்வ் ஆயிட்டு டெய்லி கூட உட்காந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் என்ன ஒர்க் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அவ்வளோ க்ளீனாக அவ்வளோ சூப்பராக வந்து டெய்லி ஒரு பார்ட் ஆஃப் த ப்ரொடக்ஷன் மாதிரி ஒர்க் பண்ணி அவரோட சொந்த படம் மாதிரி ஒர்க் பண்ணார் தேங்க்யூ பிரவீன் மீன்ஸ் அ லாட் அதுக்கப்புறம் நிறைய சொல்லணும்னு நினச்சேன் மறந்துட்டேன் ரொம்ப நன்றி அப்புறம் ப்ரோ அவர் நீங்கள் தேங்க்யூ ஸோ மச் நடித்ததுக்கு அலெக்ஸ் அலெக்ஸ் ப்ரோ தேங்க்யூ ஸோ மச் உட்காருங்க ப்ளீஸ் ஏன்னா அவர் வந்து பேசும்போது அப்படியே நம்ம நம்மளுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி நம்மளை பார்த்த ஒரு ஃபீலிங் அலெக்ஸ் இருக்குது நடிக்கும்போது அதிகபட்சம் சந்தோஷம் என்ன இருக்குன்னா நாளைக்கு அதை யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு நல்லா நடிச்சிருந்தீங்க அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் டே மச்சவன் அந்த படத்தில் பாத்தான்னு சொல்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயை கொடுக்கும் பயங்கர சந்தோஷத்தை கொடுக்கும் அந்த மாதிரி நான் பல படங்களை பார்த்து இயங்கிருக்கேன் நான் சில படங்கள் நடிச்சு டப்பிங்லாம் பண்ணிட்டு வந்துடும் ஆனால் தேட்டருக்கு போகும் படத்துல நான் இருக்க மாட்டேன் அப்போ ரொம்ப அப்செட் ஆகிடும் நான் நிறைய சொல்லிட்டே இருப்பேன் நான் நிறைய படத்தில் செகண்ட் இயரோ நடிச்சிருக்கேன் தெரியுமா அப்படிங்க ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் வருவேன் செகண்ட் இயரோ நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன் ஸோ அந்த மாதிரி நீங்கள் முகம் இந்த படத்தில் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க கண்டிப்பாக ஆட்ஸ் ஆஃப் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக நீங்கள் பெரிய பெரிய இடங்களுக்கு போவீங்க நிறைய படங்கள் பண்ணுவீங்க ஏன்னா ஒரு மாஸ்க் பின்னாடி ஒரு கேரக்டர் பண்ணுறீங்க அதுக்காக வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தா ரொம்ப நன்றி யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க நம்ம இதை பண்ணுமானா அப்படி நீங்கள் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் நம்ம படத்தை வந்து மியூசிக் சாரிகாமா வாங்கியிருக்காங்க தேங்க்யூ சாரிகாமா ரொம்ப ரொம்ப நன்றி இது மாதிரி அவங்க பெரிய பெரிய படங்கள் பண்ணுறாங்க இந்த மாதிரி சின்ன படங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி தென் ஃபைவ் ஸ்டார் செந்தில் சார் அவர் மென்ஷன் பண்ணி ஆகணும் சில சந்தர்ப்பக்கானங்களால் வர முடியல ஃபைவ் ஸ்டார் செந்தில் சார் தான் படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு ஈவன் சாருமே பார்த்தீங்கன்னா சார் கூட அரவிந்தன் என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கான் அவரும் எல்லா பெரிய படம் இப்போ வந்து எல்லா பெரிய படங்களும் அவர் தான் பண்ணாரு அப்படி இருக்கும்போது நம்ம இந்த படத்தை கூப்பிட்டு காட்டும்போது அவர் பார்த்துட்டு உண்மையாக படம் ரொம்ப பிடிச்சி நான் பண்றேன் கலை சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அவர் ரிலீஸ் பண்ணி தராரு நன்றி சார் ரொம்ப இந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் தென் ம மை மச்சான் ஸ்டீகா வந்து நிறைய முழுமையாவே ஒரு படனை இப்போ பாடியெலாம் எல்லாருமே நல்லதான் சொல்லுவாங்கன்னு வச்சுக்க ஆனால் ஒரு படத்துல ஒரு கோடி பிரச்சனை இருக்கும் அது இல்லாம ஒரு படம் வாழ்க்கையில ரிலீஸ் ஆயிருக்கே இருக்காது கண்டிப்பா எல்லா படத்துலயும் இருக்கும் அதே மாதிரி இந்த படங்களும் அது யதார்த்தமா அது ஒருத்தரோட மூடா இருக்கலாம் இல்லைன்னா நேர காலமாக இருக்கலாம் இல்லை வந்து சில நடக்கிற விஷயங்களா இருக்கலாம் ஏதாவது இருக்கலாம் சில பேர் கோபத்தை உருவாக்கம் சண்டை வரும் பிரச்சனை வரும் எல்லாமே வரும் அதே மாதிரி எல்லா படத்திலும் இருக்க மாதிரி இதுலயும் இருந்து பட் அதுக்கு ஒரு பிரிட்ஜா இருந்தால் ரொம்ப ஸ்மூத்தா ஆனந்த அண்ணாவோட மூட்ஸ் அதுக்கப்புறம் என்ன நான் என்ன ஹேண்டில் பண்றது எல்லா ஆர்டிஸ்டான இருக்கும்போது சீக்கான பாத்துக்கிட்டேன் ரொம்ப தேங்க்ஸ் தான் நீ வந்து இத்தனைக்கும் அவங்க நாங்க எதுவுமே தரல அது இல்லாம எங்களுக்காக இவ்வளவு ஒர்க் பண்றான் ஃபார் த லவ் தேங்க்யூ சோ மச் மச் லவ் யூ சோ மச் மீன்ஸ் அ கண்டிப்பாக ட்ரெண்டிங் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமாக இருக்கும் டெஃபினட்டாக சின்ன படம் சின்ன படம்ன்றாங்க சாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லிட்டாரு ஒரு படம் ரிலீஸ்க்கு வரைக்கும் தான் அது சின்ன படம் பெரிய படம்ன்றதுனா இன்னைக்கு வந்து ஒரு கன்டென்ட்டு தான் ஒரு படத்தை முடிவு பண்ணும் அது என்ன படன்றதை அது ரிலீஸ் ரிலீஸ்க்கிறத மேபி ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க அதெல்லாம் வச்சு ஒரு படம் முடிவாகும் பட் ஆனால் படம் ரிலீஸ் ஆகி மக்கள் நீங்கள் ப்ரெஷன் மீடியா மக்கள் அந்த படத்தை பார்த்து ஏற்றுக்கிட்டு அது நல்ல படம்னு சொல்லிட்டாங்கன்னா அதுதான் இன்னைக்கு இருக்கிறதுலே மிகப்பெரிய படம் ஸோ அந்த மாதிரி இந்த படமும் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும் ஃபைனலி என் ஒய்ஃப் பிரியா தான் வந்து இந்த படத்துக்கு காஸ்டியூம் ஃபுல்லாக செலெக்ட் பண்ணாங்க இந்த பாட்டில் எல்லாமே காஸ்டியூம் வாங்க தான் பண்ணாங்க தேங்க்யூ பிரியா தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் என் பொண்ணு வந்திருக்கேன் அதித்தி லை அதித்தி ஸோ தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும் சிவா அவர் ரைட்டிங்காக பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பெரிய டேரக்டராக வருவார் கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த படத்துக்கு இங்கே இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஆனந்தன்னாக கூட ஃப்ரெண்ட்ஸு அதுக்கப்புறம் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஆனந்தனோடய இப்போ அவரோட ஃப்ரெண்ட்லாம் ஒருத்தர் அவர் தான் அந்த போஸ்டர்ஸ் டிசைன்லாம் வந்து ஃபுல்லாக எதுவுமே பெருசாக எதுவுமே காசு வாங்காமல் நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க அந்த மாதிரி நிறைய பேர் இங்கே வெளியே வராதவங்களும் நிறைய பேர் இந்த படத்தில் இன்வால்வ் ஆயிருக்காங்க அந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி